கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அர்ஃபஸ் அகமது அப்படிங்கிற இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டோட வீடு வந்து ஜம்மு டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியால் இடிக்கப்படுது. அவர் வந்து நியூஸ் நேகர் இந்தியா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. தொடர்ந்து ட்ரக்கு ஸ்மக்லிங்க்கு எதிராக கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காரு. அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து குற்றம் சாட்டியும் பேசி வருகிறாரு. இந்த அடிப்படையில் தான் அவர் வீடு இடிக்கப்படுது அப்படின்னு அவர் தன்னுடைய பேட்டியில சொல்றாரு. அந்த வீடு இடிக்கப்படும் பொழுது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா அந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வீடு இடிக்கப்படும் பொழுதே அவர் வந்து நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், என் வீடு இடிக்கப்படுது அப்படின்னு அவர் அப்பொழுதே வந்து எக்ஸ் தளத்துல வீடியோ அப்லோட் செய்கிறாரு. இது வந்து வெறுமன ஒரு இஸ்லாமியருக்கு எதிரான புல்டோசர் தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா இதுல வந்து பாதிக்கப்படுறது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டும் கூட. இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் மட்டும்தான் பாரதிய ஜனதாவின் முகத்தை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது துருராட்டி முதற்கொண்டு நம்ம ஊர் ட்ரைப்ஸ் கரிகாலன் வரை இது வந்து எல்லா இடமும் நடந்துட்டு இருக்குது. ட்ரைப்ஸ் கரிகாலனுடைய சேனல் மூன்று முறை முடக்கப்பட்டது. அவர் டெல்லி போய் வழக்காடி அதற்கு பின் தான் தன்னுடைய சேனலை மீட்டெடுத்துட்டு வந்தார். இந்த சேனலை டெஸ்ட்ராய் பண்றதும் இந்த வீட்டை டெஸ்ட்ராய் பண்றதும் இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்ன் தான். அதாவது மிரட்டல், எனக்கு எதிராக பேசினால், எனக்கு எதிராக கேள்விகள் எழுப்பினால் உன் மீது ஏதாவது ஒரு தாக்குதலை தொடுப்போம் அப்படிங்கிறத அதிகாரம் தனது கையில் இருக்கும்படியால் அதை சட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க.